மிக தைரியமான மிதுன ராசி அன்பர்களே, தைரியங்கிறத விட சாதுரியமான ஆள்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எதையுமே மறக்க மாட்டீங்க. உங்களை யாராவது பழி வாங்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா, பழி வாங்கிட்டாங்கன்னா அவங்கள எந்த நேரம் பார்த்து பழி வாங்கலாங்கிறதுல ரொம்ப வியூகம் வகுக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதனால் மிதுன ராசி எப்பயுமே ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, நீ எதுக்குற ஆள் மிதுன ராசியாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருப்பா அப்படின்வாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் அதிகமான விஷயங்களை ஸ்டோரேஜ் பண்ணாதீங்க. மனசில் உங்களுடைய மூளைக்கு அதிகமான விஷயங்களை கொண்டு போகாதீங்க. ஏன்னா இந்த ஆண்டு அது உங்களுக்கு ஆபத்து. நீங்கள் நினைக்கலாம் நாம் எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு, ஆனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலையும் மற்றவர்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி நேரம் பார்த்து மற்றவங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் உங்களை பழி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்னென்னா, அதிகபட்சமான விஷயங்களை மூளைக்கு கொண்டு போகாமல் மன அளவிலே அதை டெலீட் பண்ணுங்க. அதை வந்து அதாவது உள்ளுக்குள்ளே கொண்டு சென்று மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீர்கள். நிறைய மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் மிதுன ராசிக்கு உண்டு. பழிவாங்கும் நோக்கங்கள் இருந்தால் அதை விலக்கி கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் அன்பாக பழகுங்கள். இதுவே உங்களுக்கு பரிகாரம். அதிலும் குறிப்பாக சொல்லும் பொழுது இந்த மிதுனராசி அன்பர்களில் கணவன் மனைவிக்கு இடையே நட்பு அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த ஆண்டு நல்ல விதமான நட்பு இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள உறவு நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே எதையும் எதிர்பார்க்காம இந்த ஓராண்டு மட்டும் பழகுங்க. மற்றவங்களுடைய சொந்த விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களை பற்றி நேருக்கு நேர யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் வெளியில் வந்த பிறகு நிச்சயமாக உங்களை பற்றி தவறான கருத்துக்களை, தவறுதலான கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக நீங்கள் கையாண்டால் நிச்சயமாக இந்த 2019 உங்களுக்கு ஏற்ப அமையும். அதே நேரத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த ஆண்டிலே நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. அதாவது மற்ற க்ஷேத்திரங்களுக்கு, அதாவது ராமேஸ்வரம், திருப்பதி, திருவண்ணாமலை போன்ற இடங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்திலே நல்ல ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்களுக்கு மனதார சில சந்தோஷங்களை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டை பொறுத்தவரையும் யோகங்கள் சரிபாதியாக இருந்தாலும் கவனமாக இருந்தால் மிதுன ராசிக்கு 2019 சூப்பர். நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது எங்களுடைய எண்ணம். அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு திருவெண்காடு சென்று புத பகவானை வழிபாடு செய்யுங்கள். திருவெண்காடு அதாவது பூம்புகாருக்கும் பக்கத்தில் இருக்குது, நாகை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருவெண்காடு சென்று நீங்கள் புத பகவானை வழிபாடு செய்யுங்க.
அங்கே அகோரமூர்த்தி சுவாமின்னு ஒரு சுவாமி இருப்பார். அகோர மூர்த்தி. அந்த அகோர பகவானை, அதை சிவபெருமான் அகோரமூர்த்தியாக வடிவமாக இருக்கிறார். அந்த பகவானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷங்கள் குறைஞ்சி உங்களுக்குள்ளேயும் ஒரு தன்மைகள் உண்டாகி நல்ல விதமான மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. தியானத்தை மேற்கொள்ளுங்கள், நல்ல சிந்தனைகள் வளர்த்துக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். என்ன யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் 2019 புத்தாண்டு வாழ்த்துக்கள். 12 ராசிக்குரிய பலன்களை ஒரு சிறு தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மேலும் இதோடைய விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. 9842655001 இது என்னுடைய தொலைபேசி, என்னுடைய செல்பேசி இது. இன்னொரு செல்பேசி எண் வந்து 7904137178. இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9842655001. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களை இரவு 8லிருந்து 9 மணி, ஒவ்வொரு நாளும் இரவு 8லிருந்து 9 மணி உங்களுக்காக நாங்கள் உங்களுடைய சந்தேகங்களை போக்குறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்னுடைய செல்லுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. செல்பேசியில் கூப்பிட்ற அத்தனை நம்பர்களுக்கும் இரவு 8லிருந்து 9 மணிக்கு உங்களுக்குள்ள சந்தேகங்களை நாங்கள் தெளிவாக சந்தேகங்களை விளக்குறோம். நிச்சயமான நல்ல பதில்களை கொடுக்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், மன சுமைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். இந்த 2019 ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் உங்களுக்கான பிரார்த்தனைகள். இதுக்கு எந்த விதமான பைசாவும் கிடையாது, எந்த விதமான காசு பணம் கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய குறைகளை எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை முதல் தினத்தில் பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய செல்பேசிக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அமாவாசை என்று உங்களுடைய குறைகளை இறைவனிடத்திலே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண தயாராக இருக்கிறோம். உங்களுடைய நிச்சயமான குறைகள் நீக்கப்படும். 2019 உங்களுக்காக இந்த சிறப்பு முயற்சி செய்கிறோம். ஒவ்வொருத்தவங்களும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விதமான வாழ்க்கையில மேற்கொள்ளுங்க. 2019 அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.